இப்பதிவில் பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு போதித்த இந்து தத்துவத்தின் இன்றியமையாத அம்சமான வர்ணாசிரம தர்மம் பற்றிய விளக்கவுரையை விரிவாக காண்போம். இன்றைய காலகட்டத்தில் பலர் தங்கள் மதத்தின் மீது முழுமையான நம்பிக்கையில்லாமல், சரீர எண்ணங்களுடன் இலக்கில்லாமல் செயல்படுபவர்கள் மற்றும் ஆன்மீக குழப்பத்தில் மற்றவர்களுக்கு சேவை செய்பவர்களாக காணப்படுகின்றனர். நாத்திகர்கள் பிராமண வெறுப்புக்கும் பக்தர்கள் மீது வெறுப்புக்கும் கடவுளை ஏற்காமல் இருப்பதற்கும் வர்ணாசிரம தர்மத்தின் தவறான புரிதலும் ஒரு முக்கிய காரணம் என்பது தவிர்க்க முடியாத உண்மை. ஆனால் சாஸ்திரங்களில் கூறப்பட்டுள்ள கருத்துக்கள் அனைத்தும் நூற்றுக்கு நூறு ஏற்றுக்கொள்ளப்பட்டவை என்பதையும், அவற்றை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே ஜட் வாழ்க்கையை விட்டு ஆன்மீக உலகத்தை அடைய முடியும் என்பதையும் இப்பதிவின் மூலம் காண்போம். அதாவது, இயற்கையின் வெவ்வேறு குணாதிசயங்கள் மற்றும் செயல்களின் அடிப்படையில் பல்வேறு வகையான மனிதர்கள் உருவாக்கப்படுகிறார்கள். அவர்கள் பிராமணர்கள், சத்திரியர்கள், வைசியர்கள் மற்றும் சூத்திரர்கள் ஆகிய நான்கு வர்ணங்கள், வகுப்புப் பிரிவுகள் என்றும், நான்கு ஆசிரமங்கள், ஆன்மீகப் பிரிவுகள், பிரம்மசாரிகள், கிரகஸ்தர்கள், வானபிரஸ்தர்கள் மற்றும் சந்நியாசிகள் என்றும் அறியப்படுகின்றனர். இந்த வேத கலாச்சாரத்தின் நோக்கம் ஒவ்வொரு நபரும் கிருஷ்ண உணர்வில் நிலைத்திருக்க கற்றுக் கொடுக்க வேண்டும். வர்ணாசிரம தர்மம் என்பது நான்கு வர்ணங்கள் மற்றும் நான்கு ஆசிரமங்கள் ஆகியவற்றுடன் தொடர்புடைய கடமைகள் மற்றும் பொறுப்புகளை குறிக்கிறது. சாதுர்வர்ணன்யம் மயா சிருஷ்டம் குணகர்ம விபாகஷ். மனித சமுதாயத்தின் நான்கு பிரிவுகளும் ஜட் இயற்கையின் மூன்று முறைகள் மற்றும் அவற்றுடன் தொடர்புடைய வேலைகளின்படி என்னால் உருவாக்கப்பட்டன. இந்த வசனம் தனிமனிதனின் குணங்கள் மற்றும் வேலையின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டது, அவர்களின் பிறப்பின் அடிப்படையில் அல்ல. வர்ணாசிரம தர்மத்தை பின்பற்றுவோரின் கடமைகள் என்ன என்பதைப் பற்றியும் காண்போம். நான்கு வர்ணங்கள்: பிராமணர்கள், பூசாரிகள் மற்றும் ஆசிரியர்கள், க்ஷத்திரியர்கள், போர்வீரர்கள் மற்றும் ஆட்சியாளர்கள், வைசியர்கள், வணிகர்கள் மற்றும் விவசாயிகள், சூத்திரர்கள், வேலைக்காரர்கள் மற்றும் தொழிலாளர்கள். பிராமணர்கள் வேதங்களை பாதுகாத்தல் மற்றும் கற்பித்தல், சடங்குகளை நடத்துதல் மற்றும் ஆன்மீக மற்றும் தார்மீக விஷயங்களில் சமூகத்தை வழிநடத்துதல் ஆகியவற்றிற்கு பிராமணர்கள் பொறுப்பு. அவர்களின் கடமைகளில் வேதங்களை படிப்பது மற்றும் கற்பித்தல், யாகங்கள் செய்தல் மற்றும் பிச்சை வழங்குதல் மற்றும் பெறுதல் ஆகியவை அடங்கும். க்ஷத்திரியர்கள் சமுதாயத்தை பாதுகாப்பதற்கும் நீதியை நிலைநிறுத்துவதற்கும் நிலத்தை ஆளுவதற்கும் பொறுப்பானவர்கள். அவர்களின் கடமைகளில் போர்களில் சண்டையிடுவது, பலவீனமானவர்களைக் காப்பது மற்றும் தர்மத்தின்படி ஆட்சி செய்வது ஆகியவை அடங்கும். வைசியர்கள் விவசாயம், வணிகம் மற்றும் வணிகத்திற்கு வைசியர்கள் பொறுப்பு. அவர்கள் சமுதாயத்திற்கு செல்வத்தையும் வளங்களையும் வழங்குகிறார்கள்.
நான்கு ஆசிரமங்கள் வாழ்க்கையின் நிலைகளைக் குறிக்கின்றன. அவை: ஒன்று பிரம்மச்சரியம், மாணவர் வாழ்க்கை. இரண்டு கிரகஸ்தா, வீட்டுக்காரர் வாழ்க்கை. மூன்று வானபிரஸ்தா, ஓய்வு அல்லது துறவு வாழ்க்கை. நான்கு சந்நியாசம், துறவு வாழ்க்கை. ஒன்று பிரம்மச்சரியம் வாழ்க்கையின் முதல் நிலை கல்வி மற்றும் சுய ஒழுக்கத்திற்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. தனிநபர்கள் வேதங்களை கற்றுக்கொள்கிறார்கள் மற்றும் ஆன்மீக மற்றும் தார்மீக மதிப்புகளின் அடித்தளத்தை உருவாக்குகிறார்கள். இரண்டு கிரகஸ்தா இரண்டாவது நிலை குடும்ப வாழ்க்கை மற்றும் உலகப் பொறுப்புகளை உள்ளடக்கியது. தனிநபர்கள் திருமணம் செய்து கொள்கிறார்கள், குழந்தைகளை வளர்க்கிறார்கள், தங்கள் தொழில் மூலம் சமூகத்திற்கு பங்களிக்கிறார்கள். வானபிரஸ்தா மூன்றாம் நிலை உலகப் பற்றுகள் மற்றும் கடமைகளில் இருந்து படிப்படியாக விலகுவதன் மூலம் குறிக்கப்படுகிறது. தனிநபர்கள் ஆன்மீக நோக்கங்களுக்கும் சிந்தனைக்கும் தயாராகிறார்கள். சந்நியாசம் ஆன்மீக விடுதலையை மோட்சம் அடைவதில் முழு கவனம் செலுத்த. உலக வாழ்க்கையை முழுமையாகத் துறப்பது இறுதிக்கட்டத்தில் அடங்கும். சந்நியாசிகள் துறவு மற்றும் தியான வாழ்க்கையை நடத்துகிறார்கள். இந்தக் கடமைகள் ஒருவரின் இயல்பின் வெளிப்பாடு. ஒருவரின் சொந்தக் கடமையை அபூரணமாகச் செய்வது மற்றொருவரின் கடமையைச் சிறப்பாகச் செய்வதை விட சிறந்தது. ஒருவரது இயல்பின்படி ஒருவரது விதிக்கப்பட்ட கடமைகளை பின்பற்றுவதன் மூலம் ஒருவர் முழுமையை அடையலாம் மற்றும் இறுதியில் விடுதலையை அடையலாம். தனிநபர்கள் தங்கள் ஸ்வதர்மத்தை, ஒருவரின் சொந்தக் கடமையை உண்மையாகவும் செயல்களின் பலன்களில் பற்றுதல் இல்லாமல் பின்பற்றவும் செயலாற்றக்கூடியவராக இருத்தல் அவரை மேம்படுத்தும். வர்ணாசிரம தர்மத்தின் குறிக்கோள் என்ன? வர்ணாசிரம தர்மத்தின் இறுதி இலக்கு சமூக ஒழுங்கை பேணுவதும் மனித ஆன்மீக முன்னேற்றத்தை மேம்படுத்துவதும் ஆகும். மக்கள் தங்கள் கடமைகளைச் செய்வதன் மூலம் சமுதாயத்தின் நலனுக்காகவும் பரமா அல்லது பிரம்மத்தை அடையும் முன்னேற்றத்திற்கும் பங்களிக்கின்றன. வர்ணாசிரம தர்மமானது பிறப்பைக் காட்டிலும் குணம் மற்றும் கர்மா ஆகியவற்றை அடிப்படையாகக் கொண்டது. ஒவ்வொரு தனிநபரின் கடமைகளும் அவர்களின் உள்ளார்ந்த இயல்பு மற்றும் குணங்களால் தீர்மானிக்கப்படுகின்றன. உண்மையான வர்ணாசிரம தர்மத்தில் ஒரு நபரின் வர்ணம் அல்லது சாதி அவர்களின் உண்மையான இயல்பை அடிப்படையாகக் கொண்டது, அவர்களின் பிறப்பு அல்லது சாதியின் அடிப்படையில் அல்ல. இதை நிரூபிக்க வேதத்திலிருந்து சில எடுத்துக்காட்டுகள். ஸ்ரீமத் பாகவதத்தின் ஐந்தாவது காண்டத்தில் ரிஷபதேவர் தனது நூறு மகன்களில் மூத்த மகனை பரதனாகவும், அடுத்த ஒன்பது மகன்களை சத்திரியர்களாகவும், அடுத்த ஒன்பது மகன்களை ஸ்ரீமத் பாகவத போதகர்களாகவும், எஞ்சிய எண்பத்தொன்று மகன்கள் வேதம் சொல்லி அந்தணர்களை உயர்த்தியதையும் காணலாம்.
க்ஷத்ரிய குடும்பத்தில் பிறந்த விஸ்வாமித்திரன் காலப்போக்கில் தன் தகுதியை வளர்த்து பிராமணன் ஆனதையும், ராவணன் பிராமண குடும்பத்தில் பிறந்தாலும் அவனது அசுரகுணத்தால் பிராமணனாக ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்பதையும் காணலாம். எனவே வேத சாஸ்திரங்களில் பல இடங்களில் குணம் மற்றும் தொழிலுக்கு ஏற்ப வர்ணங்கள் பிரிக்கப்பட்டிருப்பதைக் காணலாம். வர்ணாசிரமம் இன்னும் இருக்கிறதா? இன்றைய உலகில் தர்ம வர்ணாசிரமத்தை பின்பற்றினால் ஆம், இல்லை என்று இரண்டுமே பதில் சொல்லலாம். ஆனால் அதே நேரத்தில் வர்ணாசிரம தர்மம் எப்படி மக்களை பாகுபடுத்துகிறதோ அதே பாகுபாடு இன்றைய மனித சமுதாயத்திலும் நாத்திகர்கள் மற்றும் கம்யூனிஸ்டுகள் மத்தியில் உள்ளது. பிரிவு இல்லாமல் உலகம் சீராக இயங்க முடியாது. அப்படியானால் இந்த நான்கு பிரிவுகள் இல்லாமல் உலகம் சாத்தியமா? பிறப்பால் பிரிவு இல்லை. இந்த விளக்கத்தை நாம் கொடுக்கும்போது பொதுவாக கேட்கப்படும் கேள்வி, பிறப்பின் அடிப்படையில் இங்கு யாரையும் வகைப்படுத்த வேண்டாமா என்பதுதான். வர்ணாசிரம தர்மம் கூட பிறப்பின் அடிப்படையில் யாரையும் பிரிப்பதில்லை என்பதே உண்மை. பிறப்பால் உயர்ந்த தாழ்ந்த சாதியை நிர்ணயிக்கும் வழக்கம் சமீபகாலமாக உருவானது. வேத காலத்தில் பிறப்பு ஒரு அடையாளமாக கருதப்பட்டது. ஆனால் அது நியதி அல்ல. பொதுவாக ஒவ்வொருவரும் அவரவர் கர்மவினையால் பிறப்பதால் வேத கலாச்சாரத்தில் குறிப்பிட்ட குடும்பத்தில் பிறந்தவர்கள் அந்த குடும்பத்தின் குணாதிசயங்களைக் கொண்டிருப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் கலியுகத்தில் அனைவரும் சூத்திரர்கள் என்று கூறப்படுவதால் பிறப்பின் அடிப்படையில் வர்ணத்தை தீர்மானிக்க முடியாது. பிறப்பால் அனைவரும் சூத்திரர்கள் என்றும் முறையான தகுதியால் அனைவரும் உயர்ந்த சாதிக்கு உயர்கின்றனர் என்றும் சாத்திரங்கள் கூறுகின்றன. மகாபாரதத்தில் இவ்விஷயத்தை நிரூபிக்க சில அறிக்கைகளைக் காண்போம். மகாபாரதத்தின் வனபர்வமா அத்தியாயம் முன்னூற்று பதினொன்று இல் யக்ஷனுடன் யுதிஷ்டிரனின் உரையாடலைக் காண்கிறோம். யக்ஷன் யுதிஷ்டிரனிடம் கேட்டான், மன்னா, எந்தப் பிறவி, நடத்தை, படிப்பு அல்லது பயிற்சியால் ஒருவன் பிராமணனாகிறான்? நம்பிக்கையுடன் சொல்லுங்கள். யுதிஷ்டிரர் பதிலளித்தார், யக்ஷா, கேள். பிராமணியம் பிறப்பால் அல்லது கல்வியால் நிர்பந்திக்கப்படவில்லை. நடத்தை என்பது பிராமணனின் குணம் மற்றும் எப்போதும் கவனமாக இருக்க வேண்டும். நடத்தை அப்படியே இருந்தால் அவன் ஒருபோதும் மோசமான நிலையை அடைய மாட்டான். நான்கு வேதங்களைப் படித்த பிறகும் புலன்களைக் கட்டுப்படுத்துபவர் பிராமணன் என்று அழைக்கப்படுகிறார். இப்போது கூறுங்கள், உங்களுக்கு வர்ணாசிரமம் தேவையா? ஏற்கனவே குறிப்பிட்டுள்ளபடி சமூகத்தில் பிளவுகள் இயற்கையானது. பிளவுகள் இல்லாத சமூகம் சாத்தியமற்றது. ஆனால் ஸ்ரீ கிருஷ்ணரால் வகுக்கப்பட்ட வர்ணாசிரம தர்மத்தின் அடிப்படையில் இந்தப் பிரிவுகள் உருவாக்கப்பட்டால் அது ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திற்கும் நன்மை பயக்கும். இத்தகைய வர்ணாசிரமத்தின் பல நன்மைகள் இருந்தாலும் அதன் மிகப்பெரிய பலன் vishnu வை நெருங்குவதுதான். இன்றைய சமூகம் மக்களை நரகத்திற்கு அழைத்துச் செல்கிறது. ஆனால் வர்ணாசிரம சமூகம் மக்களை கிருஷ்ணா அல்லது vishnu விடம் கொண்டு செல்ல முடியும். மனித சமுதாயம் சிறப்பாகச் செயல்பட்டு அதன் இலக்குகளை அடைய வேண்டுமானால் வர்ணாசிரமம் அவசியம். ஒரு கிருஷ்ண பக்தனுக்கு வர்ணாசிரம தர்மம் தேவையா? ஒரு கிருஷ்ண பக்தன் எந்த சமூக வகுப்பையும் எந்த ஆசிரமத்தையும் சேர்ந்தவராக இருக்கலாம். கிருஷ்ணரை பின்பற்றுபவர்கள் நான்கு வர்ணங்களிலும் உள்ளனர். கிருஷ்ண உணர்வுள்ளவர்கள் பிராமணர்களை விட உயர்ந்தவர்கள். பிராமணர்கள் பிரம்மத்தை அறிந்தவர்கள் என்பதால் கிருஷ்ண பக்தர்கள் என்பது பிரம்மனின் அறிவைத் தாண்டி பரம புருஷரான ஸ்ரீ கிருஷ்ணரை அறிந்தவர்கள். எனவே கிருஷ்ணரை பின்பற்றுபவர்கள் வர்ணாசிரமத்தின் விதிமுறைகளுக்கு அப்பாற்பட்டவர்கள் என்று கூறப்படுகிறது. அத்தகைய சூழ்நிலையில் கிருஷ்ண பக்தராக இருந்தால் போதுமா அல்லது வர்ணாசிரமம் தேவையா என்று ஒருவர் கேட்கலாம். கிருஷ்ணரின் பக்தர்களில் பெரும்பாலோர் ஆரம்ப நிலை மற்றும் முதிர்ச்சியற்றவர்களாக இருப்பதால் வர்ணாசிரமத்தின் நெறிகள் அவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கிருஷ்ண பக்தியை பயிற்சி செய்வது இறுக்கமான கயிற்றில் நடப்பது போன்றது. மேலும் வர்ணாசிரம அமைப்பு அடியில் வலை போன்றது. நம்பிக்கை என்ற கயிற்றில் இருந்து நழுவி விழுந்தாலும் வர்ணாசிரமத்தின் சுற்றம் நம்மை பாதுகாக்கிறது என்பதே இதன் பொருள். ஏனெனில் இது பக்தி சேவையின் பாதையில் இருந்து பக்தர்கள் விலகிச் செல்லாமல் இருக்கவும், சிறந்த சிந்தனைகளுடன் அமைதியான வாழ்க்கையை வாழவும் வர்ணாசிரம தர்மம் உதவுகிறது.